ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி எங்களுக்கு இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஆக்சுவலா இந்த வீடியோ நம்ம எதை பத்தி தெரியுமா பார்க்க போறோம்? ஒரு மோட்டிவேஷனை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னடா நீனு ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆக்சுவலா எங்களை சுத்தி நடக்கிற ஒரு சில விஷயங்களை பார்த்தேங்க. அப்புறம் தோணுச்சு, சரி ஓகே அதை பத்தி ஒரு வீடியோ பண்ணிடுவோமே அப்படின்னு தோணுச்சு. எதனாலனா இங்க நிறைய பேருக்கு தேவையான ஒரு விஷயம், கண்டிப்பா இது எல்லாருக்குமே உதவக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்னடா மோட்டிவேஷன் பெருசா சொல்லிட போற அப்படின்னு கேக்குறீங்களா? இங்க வந்து ஒரு பறவையை பார்த்திருக்கீங்களா? பறவையோட வாழ்க்கைய ஆல்ரெடி ஒரு வீடியோல இதை பத்தி ஒரு கதையா கூட சொல்லியிருப்பேன். என்னன்னா, பறவைகளோட வாழ்க்கைய பாத்தீங்கன்னா அதுங்களுக்கு எப்ப என்ன தோணுமோ அது பண்ணுங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுதா போய் இறை தேடி போவாங்க. ஏதாவது விளையாடுன்னு தோணுதா ஒண்ணுக்கு ஒண்ணு விளையாண்டுக்கு இருக்குங்க. போய் தூங்கணும்னு தோணா உடனே போய் தூங்குங்க. அதாங்க பறவையோட வாழ்க்கை. அது பறவையோட வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, அதுதான் இயற்கையான வழிமுறை. நீங்க கேட்கலாம், பறவையும் மனிதர்களும் ஒன்னாடா அப்படின்னு ஒரு சில பேர், ஒரு சில அறிவாளி மேதாவிகள் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க, கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒண்ணும் கிடையாதுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன் தெரியுமா? ஏன்னா பறவைகள் இயற்கை விதியை ஃபாலோ பண்ணுது, மனிதர்கள் இயற்கை விதியை அழிச்சிட்டு செயற்கை விதியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாங்க ரீசன், வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப இங்க வந்து கடினமா உழைங்க வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? அதுவே ஒரு ஏமாத்து வேலைங்க. என்னடா புதுசா சொல்றான்னு பாக்குறீங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். அந்த இந்தியால வந்து ஒரு 140 கோடி பேர் இருப்போமா? 140 கோடி மக்கள்ல ஒரு 80 கோடி மக்கள் உழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 கோடி மக்கள் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, சரியா? இதுல எத்தனை பேர் கோடீஸ்வரரா இருக்காங்க? நீங்களே சொல்லுங்க. யாருக்கும் பதில் இருக்கா?
கோடீஸ்வரர் விடுங்க, யார் லட்சாபதியா இருக்காங்க?
இல்ல 100 கோடி பேரும் கோடீஸ்வரரா ஆயிட்டாங்களா? இல்ல லட்சாதிபதியாவது ஆயிட்டாங்களா? எத்தனை கோடீஸ்வரர் இருப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1 லட்சம் பேர் கோடீஸ்வரர்களா இருப்பாங்களா? ஏங்க கடினமா உழைச்சா கோடீஸ்வரர் ஆகலாம், முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் 100 கோடி பேரும் அப்படியே உட்காந்துருக்காங்க? என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, அதுல ஒரு கொஞ்சம் பேர் இருக்கலாம் கோடீஸ்வரர்களா.
ஆக்சுவலா அதுல கடினமா உழைச்சிட்டு கோடி சொன்னாங்களா, அந்த 1 லட்சம் பேருன்னு சொல்லுவோம், 1 லட்சம் பேரும் கடினமா உழைச்சனால வந்திருக்க மாட்டாங்க. அதுல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 100 பேர் கடினமா உழைச்சனால ஏதோ அதிர்ஷ்டம் இருந்திருக்கும், வந்திருக்கலாம். அதுக்காக உழைப்பு இல்லைன்னு சொல்லல, இந்த கடினமா உழைக்கிறேன்னு சொல்றாங்களா அதுக்காக சொல்றேன்.
ம்.
உழைப்பு வேணும் கண்டிப்பா. ஸோ அப்ப எப்படிதாங்க முன்னேற முடியும் வாழ்க்கையில?
முன்னேறலாங்க. சரி, உங்களுக்கு தெளிவா ஒரு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புனா, இந்த மூட்டைய ஒரு 5 நிமிஷம் தூக்கிட்டு போய் அங்கே வச்சோம்னா மாசம் 5 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. அப்படி அறிவிப்பு வந்தோடனே அந்த வேலைக்கு எத்தனை பேர் வந்து நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மொத்த பேரும் வந்து நிப்பாங்க.
மொத்த பேரும் அந்த வேலைக்கு கியூல வந்து நிக்குமா நிக்காதா?
நிப்பாங்க கண்டிப்பா.
நீங்க நிப்பீங்களா மாட்டீங்களா?
நானே நிப்பேன்.
கரெக்ட். இவங்களே போய் நின்றுவாங்க. ஏன் அப்படி போறாங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவங்க இது நாள் வரைக்கும் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, கம்மியா வேலை பார்க்கணும், அதிகமா சம்பாதிக்கணும், அப்படி ஒரு எண்ணம் வருதா?
கண்டிப்பா.
அப்படி என்ன எதனால வருது? எதனால வருதுன்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை அவங்க அடக்கிட்டு, அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் அடக்கிக்கிட்டு பொறுமையா இருந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு
அந்த பேர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு
அது எல்லா இதுலயும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதனாலதான் இப்படி ஒரு அறிவிப்பு வந்தாலும் ஓடி வர்றாங்க. இதுவே தான் ஒரு வேலையை ரொம்ப நேசிச்சு ரொம்ப லவ் பண்ணி தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அப்படி பார்த்து சம்பாதிக்கிறவன் வருவான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா வரமாட்டாங்க. கண்டிப்பா வரமாட்டான். நீ எவ்வளவு கோடி வேணாலும் குடுறா, எனக்கு இது போதும்டா அப்படின்னு சொல்லியிருப்பான். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா ஒரு
நான் புரியுற மாதிரி சொல்றேன். கைய காலை கொடுத்து கஷ்டப்பட்டு உழைக்கிறத விட மூளைய கொஞ்சம் யோசிச்சாலே போதும், நல்லா உழைக்கலாம். அதானே?
அதுதாங்க.
மூளைய கொஞ்சம் வேலை கொடுத்தாலே போதும், நல்லா உழைக்கலாம். நல்லா சம்பாதிக்கலாம். மாத்தி சொல்லிட்டேன்.
சம்பாதிக்கலாம். ஓகே, இங்க சம்பாத்தியம் தான் எல்லாம், அதுதான் உண்மை. ஒரு சில பேர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, பெரிய அறிவாளிங்கெல்லாம், என்னன்னா வேற வேலை வெட்டி இல்லையா? ஏங்க, நமக்கு என்ன பிடிக்குதோ அதாங்க வேலை வெட்டி, அவ்வளவுதாங்க. நமக்கு என்ன பிடிக்குதோ, நமக்கு என்ன வருதோ அதை வேலை வெட்டியா நீங்க மாத்திக்கிறங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வேற வெரி வெரி சிம்பிள். இதை கஷ்டப்பட
பிடிக்காத வேலையை செஞ்சு நான் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறத விட பிடிச்ச வேலையை செஞ்சு 25,000 ரூபாய் சம்பாரிச்சா கூட போதும்.
போதும், சந்தோஷமா லைஃப் சந்தோஷமா இருங்க.
கரெக்ட்.
கரெக்ட். ஏன் இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, பிடிச்ச வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறவன் அதை விடாம அதை வந்து ஒரு ஹாபியை பண்ணிக்கிட்டே இருக்கிறவன் ஒரு வெறி கொண்டு பண்ணிக்கிட்டே இருப்பான். பிடிச்ச வேலைனா ஒரு கட்டத்துல சாதிப்பாங்க, பேரும் புகழும் வாங்குவாங்க. ஏன்னா இங்க பேரு புகழ் வாங்கின அனைவருமே இந்த வழியில தான் வாங்கியிருக்காங்க. வேணா நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க.
இன்னொரு விஷயம், பிடிச்ச வேலையை செய்யும் போது அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா ஸ்டார்டிங்ல கம்மியா தான் வரும். அப்படி பிடிச்ச வேலையை செஞ்சு நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் யோசிக்காதீங்க, மனைவிகள் விடவே மாட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க அதை ட்ரை பண்ணிருங்க. கல்யாணம் முடிக்கிற டயத்துல நீங்க அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
இல்ல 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 எனக்கு வந்து எனக்கு அப்படின்னா இல்லைங்க, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிடிச்ச வேலை பார்க்குறேன்.
இல்ல இல்ல, ஒரு சில பேர் 100ல ஒரு 10 பேர் அப்படி இருப்பாங்க.
ஏன்னா என் மனைவி அப்படி.
அதுக்காக அவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது, தனியா சொல்ல முடியாதுல்ல.
என் மனைவி அப்படி. அதுவுமே ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய கமிட்மெண்ட் வந்துடும். அதுவும் குழந்தைகளாச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா அவங்களும் பொண்ணுங்களையும் தப்பு சொல்ல முடியாது.
ஸோ அவங்களால கமிட்மெண்ட் அதிகமாக வந்துடும். என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, அதனால நான் பண்ணிட்டேன். ஸோ உங்களால் பண்ண முடியலைன்னா ரொம்ப முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கஷ்டம்தான். இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளையாவது அப்படி முயற்சி பண்ணுங்க. என்ன பிடிக்குமோ அதை விடாம பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுங்க. பிடிச்ச விஷயத்த கண்டுபிடிக்க சொல்லுங்க.
ரெண்டாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க பேரண்ட்ஸ் எல்லாம்.
சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் இருந்தாலே போதுங்க. ஏன்னா என் ஒய்ஃப் அவங்க கொடுத்த சப்போர்ட் தாங்க என்னால் எல்லாமே பண்ண முடியுது. இல்லைன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. உண்மையாக சப்போர்ட் இதே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிருந்தா நான் அப்போவே உண்மையாக சொல்கிறேன், அப்போவே நான் வந்து பெரிய லெவலில் கண்டிப்பாக சாதிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு எனக்குள்ள திறமை இருக்குது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய திறமையை பார்த்து உங்களுக்குள்ள அவ்வளோ திறமை இருக்குது, நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் உங்களுக்கு என்ன வருமோ என்ன பிடிக்குமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நான் அந்த அளவுக்கு என் லைஃப் சந்தோஷமா போகிற அளவுக்கு சாதிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எனக்கு பெரிய சாதனை வந்தால் ஏற்றுக்கிருவேன். ஆனால் அதுக்காக அதை வந்து அது வேணும் வேணும்னு அடம் பிடிக்க மாட்டேன். அவ்வளோதாங்க. சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் தான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கலன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.